ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சுவையான பனங்கிழங்கு பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு பனங்கிழங்கு அவிச்சு கொடுத்தோம்னா சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பொரியல் மாதிரி பண்ணி கொடுத்தா சூப்பராக சாப்பிடுவாங்க. அதுக்கு முதல்ல பனங்கிழங்கை நல்லா தோலெல்லாம் நீக்கிட்டு ரெண்டாக கட் பண்ணி குக்கரில் சேர்த்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு பத்து விசில் வரையுமாவது வேக வச்சு நல்லா எடுத்துக்கலாங்க. வெந்ததுக்கப்புறம் இந்த நடுவில் ஒரு தண்டு மாதிரி இருக்கும், இதையும் இந்த தோலையும் நல்லா உரித்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த கட் பண்ண பீஸை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி பல்ஸ் மோடில் போட்டு எடுத்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ நம்ம பொரியல் தாளிக்க போகிறோங்க. கடாயில் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளிச்சுக்கலாம். குட்டி குட்டியாக நறுக்கி வச்ச சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயத்தோட ஒரு கொத்து கருவேப்பிலை. வெங்காயத்தோட கலர் மாற ஆரம்பித்த உடனேமே நம்ம இந்த பொரியலுக்கு தேவையான அளவு காரத்துக்கு வத்தப்பொடி போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவு நீங்கள் கூட குறைய போட்டுக்கலாம். வெங்காயமும் நல்லா வத்தப்பொடியும் பச்சை வாசனை போகிற அளவு வதங்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பனங்கிழங்குலையும் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் கவனமாக பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பல்ஸ் மோடில் போட்டு வச்ச பனங்கிழங்கையும் உள்ளே சேர்த்துக்கலாங்க. நல்லா வதங்கி வர்ற நேரத்தில் கடைசியாக இறக்க போகிற ஸ்டேஜில் தேங்காய் பூ துருவி போட்டோம்னா பனங்கிழங்கு பொரியல் ரெடி. Thank you.